அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் இன்னும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மறுமையில் மனிதனின் புலம்பல்கள். முஸ்லிம்களாகிய ஒவ்வொருவரும் இஸ்லாத்தை சரியான முறையில் விளங்கிக் கொள்ளாத காரணத்தினால் இணை வைப்பு, பிதத் மற்றும் மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கி கிடக்கின்றனர். அவர்களிடத்தில் இது இஸ்லாத்தின் பெயரால் நடக்கக்கூடிய அனாச்சாரம் என்று சுட்டிக்காட்டினாலும் அவர்கள் அதை ஏற்று அதன்படி நடக்க தயங்குகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் இஸ்லாத்தை சரியான முறையில் விளங்கி இருந்தாலும் ஊராரின் எதிர்ப்பு, முன்னோர்களின் வழிமுறை, உறவினர்களின் புறக்கணிப்பு போன்ற காரணங்களை காட்டி அதன்படி வாழ தயங்குகிறார்கள். இவையெல்லாம் இந்த உலகத்தில் மட்டும்தான். நாளை மறுமை என்ற ஒன்று உள்ளது, அதுதான் நிரந்தரமான வாழ்வு என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். இப்படி மறுமையை மறந்த மனிதர்கள் நாளை எப்படியெல்லாம் புலம்புவார்கள் என்பதை இந்த உரையில் நாம் காண்போம். முதலாவதாக அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கிறவர்கள். நாம் இந்த உலகத்திலே வாழும்போது எந்த காரியமாக இருந்தாலும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையிலே நாம் செய்ய வேண்டும். அது எந்த செயலாக இருந்தாலும் சரி, எந்த அமல்களாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் அப்படி நாம் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த முறையில் செய்தால்தான் அதற்கான முழு பலனையும் நாளை மறுமையிலே நாம் அடைய முடியும். அப்படி அல்லாமல் நாம் நம் மனோ இச்சையின்படி நடந்து கொண்டால் அதற்கான எந்த பலனும் நமக்கு மறுமையிலே கிடைக்காது.
அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்றான், உமையுத்தி உல்லாஹ வரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர் ஃபகது ஃபாஸ ஃபௌசன் அலீமா, மகத்தான வெற்றி பெற்று விட்டார் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னொரு வசனத்துல அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டால் நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கும் அதில் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. இன்னும் அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவருக்கு மாறு செய்கிறாரோ ஃபகது லல்ல லலாலம் முபீனா, அவர் தெளிவாக வழிகேட்டில் விட்டார் என்று சொல்றான். அப்ப அவங்க அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்தபடி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டா அவங்க மகத்தான வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னும், யார் அவர்களுக்கு மாறு செய்யறாங்களோ அவங்க தெளிவான வழிகேட்டில் இருக்கிறாங்க அப்படின்னும் அல்லாஹ் இவ்வளவு தெளிவாக சொல்லி இருந்தும், நான் அல்லாஹையும் பின்பற்றுவேன், தூதரையும் பின்பற்றுறேன், அதோட சேர்த்து சஹாபாக்களையும் பின்பற்றுறேன், இமாம்களையும் பின்பற்றுறேன், முன்னோர்களையும் பின்பற்றுவேன், இன்னும் மதுஹபுகளையும் பின்பற்றுவேன் என்று மார்க்கத்தை பல பிரிவுகளாக பிரித்து வைத்திருக்கிறார். இப்படி அல்லாஹும் அவருடைய தூதரையும் மறந்த மக்கள் நாளை மறுமையில எப்படி புலம்புவார்களாம்? அவர்களுடைய முகங்கள் நரகில் புரட்டப்படும் போது அத்தஅனல்லாஹ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா, அத்தஅனர் ரசூல, இந்த முகமது நபிக்கு நாம் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா என்று புலம்புவார்களாம். அடுத்ததாக இந்த உலக ஆசையிலேயே மூழ்கி கிடப்பவர்கள். அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்மை படைத்ததற்கான நோக்கம் என்ன? அவனை வணங்குவதற்காக. ஆனா அவனே 24 மணி நேரம் வணங்கிக்கிட்டே இருங்க என்னையே அப்படின்னு அல்லாஹ் நமக்கு கட்டளை இடல. என்ன சொல்லியிருக்கான்? நமக்கு ஏராளமான வசதிகளையும் அருட்கொடைகளையும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அல்லாஹ் தனது திருமறையில சொல்றான், அல் மாலு செல்வமும், அல் பனூன பிள்ளைகளும், வஸீனத்துல் ஹயாத்து துன்யா இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சிகளாகும் என்று சொல்றான். அதே போல பெண்கள், ஆண் மக்கள், திரட்டப்பட்ட தங்கம், வெள்ளியின் குவியல்கள், அழகிய குதிரைகள், கால்நடைகள், இன்னும் விளைநிலங்கள் போன்றவைகள் உங்களுக்கு கவர்ச்சியாக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் வசதிகளாகும் என்றும் சொல்றான். அப்ப இப்படி ஏராளமான வசதிகளையும் அருட்கொடைகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இதெல்லாம் எதற்காக? நாம் இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும்ன்றதுக்காக தான். ஆனா எங்க நாம தப்பு பண்றோம் அப்படின்னா, இந்த உலகம், இந்த வாழ்க்கை, இந்த சுகத்திலேயே மூழ்கி கிடப்பவர்களாக ஆயிடுறோம்.
செல்வத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செல்வம் போதுமான அளவுக்கு இருந்தாலும் இன்னும் வேணும், பக்கத்து வீட்டுக்காரங்க அவ்வளவு சம்பாரிச்சுட்டாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க அவ்வளவு சம்பாரிச்சுட்டாங்க, இன்னும் நான் நிறைய சம்பாதிக்கணும், இன்னும் பெரிய ஆள் ஆகணும் என்று அந்த செல்வம் என்ன பண்ணிட்டு நம்மள அதுலயே மூழ்கடிச்சு அது எந்த ரூபத்துல வந்தாலும் பரவாயில்ல, ஹராமான முறையில நமக்கு வந்து சேர்ந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு மார்க்கத்தையே மறந்து செல்வத்தின் பக்கம் போகக்கூடிய மக்களாக ஆயிடும். அதே போல அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதிகாரம் என்பது ரொம்ப செல்வத்தை விட ரொம்ப போதை தரக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு ஆகிடுச்சு. ஏன்னா அதிகாரத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு செல்வம் மற்ற எல்லா சுகங்களும் தேடி வருது. அப்ப அந்த அதிகாரம் நமக்கு கிடைக்குதா, அப்ப என்ன வேணாலும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன், மார்க்கம் வேணாம், தொழுக வேணாம், வணக்கம் வேணாம், எதுவுமே வேணாம், எனக்கு அதிகாரம் இருந்தா போதும் அப்படின்ற நிலைமைய இன்றைக்கு நாம கண்கூடாக பார்க்கலாம். அதே போல குழந்தை செல்வம் நமக்கு வழங்கி இருக்கிற அருட்கொடைகள்லயே ரொம்ப முக்கியமான ஒண்ணு இந்த குழந்தை செல்வம். ஏன்னா இந்த குழந்தை செல்வம் என்பது ரொம்ப ஒரு அற்புதமான ஒண்ணும் சரி, ரொம்ப ஆபத்தான ஒண்ணும் சரி. ஏன்னா ஈமான்ல பெரிய ஆட்டம் காணக்கூடிய ஒரு செல்வமாக இருக்குது. இந்த குழந்தை செல்வத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது, நான் நாடியவருக்கு பெண் குழந்தையை வழங்குகிறேன், நான் நாடியவருக்கு ஆண் குழந்தையை வழங்குகிறேன், நான் நாடியவருக்கு இரண்டையும் சேர்த்து வழங்குகிறேன், நான் நாடியவருக்கு இரண்டும் இல்லாமல் மலடாகவும் ஆக்குவேன் என்று சொல்றான். ஆனா இது புரிஞ்சிருந்தும் இது அல்லாஹ்னால மட்டும்தான் நடக்கும்னு தெரிஞ்சும் நான் எந்த கோவிலுக்கு போகவும் தயாரா இருக்கிறேன், எந்த பரிகாரம் செய்யவும் தயாராக இருக்கிறேன், எந்த தர்காக்கு போறேன், என்னெல்லாம் சொல்றாங்களோ எது வேணாலும் செய்யறேன் அப்படின்னு ஒரு பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த குழந்தை செல்வம் வேணும் அப்படின்றதுக்காக. ஆனா நாளை மறுமையில இப்படி நம்ம தவம் கிடந்து இவ்வளவு மார்க்கத்தையே மறந்து அந்த குழந்தை செல்வத்தை அடையிறோமே, அது என்ன உதவுதான்னு பாத்தீங்கன்னா ஒரு துளி கூட மறுமையில உதவாது. இந்த பூமியில நாம வாழும்போது நம்முடைய பிள்ளையை எதற்காகவுமே விட்டு கொடுக்க மாட்டோம். இப்ப ஏதாவது ஒரு ஆபத்தாக வருது அப்படின்னா பிள்ளையா நம்ம ஒரு தாயான்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், நான் என்ன வேணாலும் கஷ்டப்படுறேன், என் புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனா மறுமையில என்ன சொல்லுவோமா, ஒரு தாய் தன் பிள்ளையை பார்த்து வெருண்டோடக்கூடிய ஒரு நாள் அந்த மறுமை நாளாம். அப்ப அல்லாவிடத்துல என் பிள்ளைய வச்சுக்கோ, எதை வேணாலும் எடுத்துக்கோ, என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லி நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக தான் பார்ப்போமா அந்த மறுமையில. இப்படி தவம் கிடந்து மார்க்கத்தையே விட்டு கேட்ட அந்த குழந்தை செல்வத்தை ஒரு நிமிஷத்துல மறுமையில தூக்கி போட்டுறோம். ஏன்னா நம்மளை நம்ம காப்பாத்திக்கிறது தான் அங்க பெருசா இருக்கும். அப்படி அந்த மறுமையில என்ன பண்றோம், இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த செல்வமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அருட்கொடையாக இருந்தாலும் சரி, மறுமையில உதவுமான்னு கேட்டா நிச்சயமாக உதவாது.
அப்படி இந்த உலக சுகங்கள்லயே மூழ்கி கிடப்பவர்கள் நாளை மறுமையில எப்படி புலம்புவார்களாம்? இடது கையில பதிவேடு கொடுக்கப்பட்டவன் இந்த பதிவேடு எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா என்று சொல்லுவானாம். ஏன்னா இடது கையில பதிவேடு கொடுக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா அவன் கிட்டத்தட்ட நரகவாசிக்கு சமம். யாரு நஷ்டவாளியோ அவர்களுக்கு தான் இடது கையில பதிவேடு கொடுக்கப்படும். அவன் சொல்லுவானா, இந்த பதிவேடு எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா, இந்த விசாரணை என்னவாகும் என தெரியவில்லையே, எனது செல்வம் என்னை காப்பாற்றவில்லையே, எனது அதிகாரம் எனக்கு பலன் அளிக்கவில்லையே என்று புலம்புவானாம். இதே போல வரம்பு மீறி நடப்பவர்கள். வரம்பு மீறி நடக்கிறது அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு சிறைச்சாலை போன்றதாக இருக்கும். அதுவே இறை மறுப்பாளனுக்கு சொர்க்க சோலையாக இருக்கும். ஏன் சிறைச்சாலையோட ரசூல்லா ஒப்பிடுறாங்க அப்படின்னா, சிறைச்சாலை என்பது ஒரு கட்டுப்பாடுக்கும் ஒரு நிபந்தனைக்கும் உட்பட்ட ஒரு இடமாக இருக்குது. ஏராளமான கட்டுப்பாடுகள் இருக்கும். இப்படிதான் ஆடை உடுத்தணும், இந்த நேரத்துல எந்திரிச்சிடணும், இந்த நேரத்துல சாப்பிட்றணும், இந்தந்த வேலைகளை இப்ப இப்பதான் செய்யணும், இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகளும் கோட்பாடுகளும் இருக்குமாங்க. அதே போல நம்முடைய மார்க்கத்துல ஏராளமான கட்டுப்பாடுகள் இருக்கு. வட்டி வாங்கக்கூடாது, வரதட்சணை வாங்கக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது என்று ஏராளமான கட்டுப்பாடுகளோட நம்முடைய மார்க்கம் இருக்கு. அதனாலதான் ரசூல்லா அது சிறைச்சாலை போன்றுதான் இருக்கும். இன்னும் சொர்க்கம் என்பது சிரமங்களால மூடப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. அப்ப நம்ம சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னா பல சிரமங்களை மேற்கொண்டுதான் நாம் சொர்க்கத்தை அடைய முடியும். கட்டுப்பாடுகளோட தான் நம்ம இந்த மார்க்கத்துல நல்லபடியாக நம்ம கடக்க முடியும். அப்படி எப்படி இருக்கிறாங்க இந்த இப்ப உள்ள மக்கள் அப்படின்னா, மாற்று மதத்தினவரையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, மாற்று மதத்தினவருக்கு ஓரளவுக்கு முஸ்லீம்கள் என்றால் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? ஆனா அவர்களே இப்ப அவங்களும் தான் எல்லாம் வட்டி வாங்குறாங்க, வரதட்சணை வாங்குறாங்க, எல்லாம் தான் செய்யறாங்களே, முஸ்லீமா இருந்தா மட்டும் என்ன பண்றாங்க அப்படின்னு அவர்களே கேலி பேச்சாக பேசக்கூடிய அளவிற்கு நம்முடைய இந்த இஸ்லாமிய மக்கள் வரம்பு மீறி நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்படி வரம்பு மீறி நடப்பவர்கள் நாளை மறுமையில எப்படி புலம்புவார்களாம்? ஏ குழு யாழை தனிலி கத்தம் துளி ஹயாத்து, இந்த மறுமை வாழ்விற்காக நான் இந்த உலகத்தில் வாழும்போது நல்லறங்களை முற்படுத்தி இருக்க கூடாதா என்று புலம்புவானாம். நான் இந்த உலகத்துல வாழும் போதே நல்ல காரியங்களை நான் செஞ்சிருக்க கூடாதா, இப்ப வந்து இந்த மாதிரி புலம்புறனேன்னு சொல்லி அவங்களே புலம்புவாங்களாம். அது அடுத்ததாக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா இரையச்சம்.
இரையச்சம் அப்படின்னோடனே நம்முடைய நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா நோன்புடைய நாட்கள். ஏன்னா நாம நல்லா யோசிச்சு பார்ப்போம், நோன்புல மட்டும்தான் நம்ம எந்த காரியம் செய்தாலும் உடனே நமக்கு என்ன வரும்னா அல்லாஹ்வுடைய நினைவு வரும். எல்லா நாட்களையுமே அல்லாஹ்வுடைய நினைவு வரும். இன்னும் கூடுதலாக நோன்புடைய நாட்கள்ல ஒரு டிவி பார்க்கும் போதோ ஒரு பாட்டு கேட்கும் போதோ, இல்ல இல்ல நோன்பு வச்சுட்டு அதை பண்ணக்கூடாது, தப்பு, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், நோன்பு வச்சுட்டு போய் பேசக்கூடாது, நோன்பு வச்சுட்டு எதையும் சாப்பிடக்கூடாது, யாரையும் அவதூறு பேசக்கூடாது, இந்த மாதிரி தவறான செயல்ல ஈடுபடக்கூடாது, புறம் பேசக்கூடாது அப்படின்னு எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் நோன்பு வச்சிருக்கோம், அல்லாஹ் பார்த்துருவான் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கும். ஏன் அல்லாஹ் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் நம்மளை கண்காணிக்கிறானா? மற்ற 11 மாதங்கள் எல்லாம் விடுப்பு எடுத்திருக்கிறானா? ஆனா நம்மளுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கணும் இந்த நோன்பு? நம்மளுக்கு ஒரு பயிற்சியாக இருக்கணும். அந்த மீதி இருக்கக்கூடிய 11 மாதங்களும் இதே இரையச்சத்தை நாம நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி காலம்தான் இந்த நோன்பாக இருக்கணும். ஆனா இந்த ஒரு மாதம் மட்டும்தான் நாம என்ன பண்றோம், இரையச்சத்தோட வாழக்கூடிய மக்களாக இருக்கிறோம். மீதி இருக்கிற 11 மாதங்களும் அல்லாஹ் நம்மளை பார்க்கல அப்படின்ற மாதிரிதான் நடந்துக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் நான் அறிவேன், இன்னும் நீங்கள் மறைத்து வைத்ததையும் வெளிப்படுத்துவதையும் நான் அறிவேன், இன்னும் உங்கள் உள்ளங்களில் உள்ளதையும் நான் அறிவேன் என்று சொல்றானே. அப்ப எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கும் போது அவனிடத்திலிருந்து நாம என்ன மறைக்க முடியும்? எந்த நோன்பாக இருந்தாலும் சரி, எல்லா காலகட்டமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணம் நம்மிடத்துல இருக்கணும். ஆனா இன்றைக்கு அந்த எண்ணமே இல்லை. இன்னும் சொல்ல போனா இப்ப எல்லா இடங்கள்லயுமே சிசிடிவி கேமரா என்று பொருத்தப்பட்டிருக்கு. நகை கடையாக இருக்கட்டும், ஜவுளி கடைகளாக இருக்கட்டும், சாதாரண பஸ், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயுமே கேமரா பொருத்தப்பட்டிருக்கு. அந்த சிசிடிவி கேமராவுக்கு பயப்படுற அளவுக்கு கூட நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நாம பயப்படுறது இல்லை. அந்த ஒரு எத்தனையோ மெகா பிக்சல்னு சொல்லுவாங்க அந்த கேமரா, அதுக்கு பயப்படுறோம். கோடான கோடி அளவுக்கு நுட்பமாக பார்க்கக்கூடிய அல்லாஹ் தாலாவிற்கு நாம் பயப்படலை. ஆக இப்படி நாம் இறையச்சத்தை ஒரு மாதம் மட்டும் இல்லாம எல்லா நாட்கள்லயுமே கொண்டு வரணும். இப்படி இரையச்சம் இல்லாமல் வாழக்கூடிய மக்கள் நாளை மறுமையில எப்படி புலம்புவார்களாம்? இந்த ஏடு எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா? இதற்கு என்ன நேர்ந்தது? சிறியதையோ பெரியதையோ ஒன்று விடாமல் இதில் பதிவேற்றிருக்கிறதே என்று புலம்புவார்களாம். ஏன்னா அந்த ஏட்டுல என்ன இருக்கும்? நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே அதுல பதிவிட்டு இருக்கும். அதனாலதான் அப்படி புலம்புறாரு. அதாவது இந்த சிறியதோ பெரியதோ எல்லாமே இந்த ஏட்டுல இருக்குதே, இதுல ஒன்று விடாமல் பதிவிட்டு இருக்கிறே, இதற்கு என்ன நேர்ந்தது? நான் என்னுடைய மறுமை வாழ்வு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்புவார்களாம். இன்னும் அவங்க அல்லாஹ்விடத்துல எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் பூமிக்கு போய் வரம்பு மீறாமல் நான் இந்த உலக சுகங்கள்ல மூழ்கி கிடக்காம இறையச்சத்தோட வாழ்ந்து அல்லாஹ்வும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறேன் அப்படின்னு புலம்புவார்களாம். ஆனா அதற்கு ஏதாவது பலன் இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. ஏன்னா நம்முடைய எல்லா செயல்களும் எப்ப துண்டிக்கப்பட்டுடும், நம்முடைய உயிர் தொண்டைக்குழியை அடையிற வரைக்கும் தான் நமக்கான அவகாசம். நம்ம தொண்டைக்குழியை தாண்டிருச்சு அப்படின்னா நமக்கு எந்த அவகாசமும் கொடுக்கப்படாது. அதே போல மறுமை அப்படின்றது யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத ஒரு நாள், யாருக்கும் யாரும் நிபந்தனை செய்ய முடியாத ஒரு நாள் மறுமை நாள். இப்படிப்பட்ட அந்த மறுமை நாளுக்கு பயந்து மறுமை நாளுக்காகவே நம் இந்த உலக வாழ்க்கையை நம்மளுடைய எல்லா காரியங்களையும் அமைத்து கொண்டு மறுமையில் வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.